நர்சரி இது மாதிரி ரெண்டு பேரும் சேர்த்து பாடுவாங்க, அதை பாடினாலாவது நம்ம லவ் புரிஞ்சுக்குவாளா பார்க்கலான்னு சொல்லிட்டு இவன் உடனே சொன்னான், டின் டின் டா டா டா. வீட்ல எல்லாம் வந்து ஏங்க இது உள்ள போனீங்கன்னா இப்படி ராத்திரி போது காலையில எழுந்திரிச்சு வாசு தெளிக்கிறவங்க எல்லாம் வந்துட்டாங்க. வா திருவேற்காடு இந்த பிப்ரவரி செவன்த்து கல்யாணத்துக்கு என்னென்ன உண்டு எல்லாம் ஏற்பாடு பண்ணிக்கோங்க, பாக்யராஜ் கல்யாணம், அந்த ரோடு கீடு எப்படி இருக்கு என்னன்னு பார்த்துக்கோங்க, மற்றதெல்லாம் என்னன்னு பார்த்துக்கோங்க. ஆமாம் கோயிலில் வச்சு சன்னிதானத்துல தான் தாலி கட்டுறாரு. இப்போ எங்கள் அண்ணன் வந்து இந்த தலைக்கு இது வச்சு டர்பன் மாதிரி ஒன்று அதை வச்சு அது வேண்டாம் எனக்கு வேண்டாம் விடுங்க வேண்டாம் விடுங்க வேண்டாம் விடுங்கன்னு இவர் தூரத்துலேருந்து பார்த்துக்கிட்டு இருக்காரு. என்ன என்ன அது கொண்டாங்க அப்படின்னு சொல்லி அதை வாங்கின ஒரு பாரதி அப்படின்னு எங்கள் டைரக்டர் கூப்பிட்டார். இவருக்கும் தொப்பி வச்சு விட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் ரிசப்ஷன் இல்லையா வச்சுருக்குங்க, அங்கே ஏவிஎம்குள்ளே தான் கேட்டு வச்சுருக்கோம் அப்படின்னு நேரத்தில் அது ஞாயிற்றுக்கிழமை அப்படின்னா சரி சரி அப்படின்ட்டு வந்து வாழ்த்தெல்லாம் சொல்லிட்டு வீட்டில் ஒரு வேற ஒரு ரெண்டு நாலு பேர்த்த போட வேணாம் மூணு வீட்டில் இல்லை. அப்புறம் எல்லாம் முடிச்சுட்டு வீட்டுக்கு வந்தால் அந்த பையன்
இன்னைக்கு இருக்க திரைப்படங்களை பத்தி உங்களுடைய கருத்து என்ன?
அவங்களுக்கெல்லாம் கிரியேட் பண்ணணும், ஒரு இது பண்ணணும், அவங்களுக்கும் டைம் எடுத்துக்கிறது இல்லை, இவங்களும் ஹீரோஸ் அவங்களுக்கு டைம் கொடுக்காம இப்படிலாம் பண்ணும்போது என்ன ஆகுதுன்னா,
இருபத்தி ஆறு வருட நம்பிக்கை, லட்சக்கணக்கான சந்தோஷ திருமணங்கள். கல்யாணம்னாலே தமிழ் மேட்ரிமோனி தான்.
விஸ்வநாதன் கிட்ட பாடி காமிச்சிடலாம், எதுக்கு டவுட்டு எதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவர்கிட்ட பாடி, தம்பி எப்படி உங்களுக்கு வருது தம்பி அப்படின்னாரு. என்னென்ன புரியல, ஒன்றும் இல்லை, எப்படி சவுண்டு வச்சுக்கிட்டு பண்ணுறீங்கன்னு என்னன்னு தெரியலன்னா வருது, நல்லா இருக்குது, கொஞ்சம் ப்ராக்டிஸும் பண்ணுங்க சரியாக வரும் அப்படின்னு. அப்புறம் அப்போ தான் சங்கர் கணேஷ் அதை எடுத்துக்கிட்டு இருந்தாங்க எங்கே சென்றாஜா. அப்புறம் அவர்கிட்ட கூட உட்காந்துக்கிட்டு இது பண்ணும்போது அப்புறம் எனக்கு மைண்டில் வர்றது ஒன்று ரெண்டு அப்படி சொல்ல ஆரம்பித்தேன் நான். அப்புறம் அவங்க கேட்டு நல்லா இருக்குண்ணே அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு, அதுக்கு முன்னாலேயே அவங்க வந்து எனக்கு இது போடும்போது டார்லிங் டார்லிங் போடும்போது சுச்சுவேஷன் சொல்லிக்கிட்டு இருந்தேன். அவ கித்தார் உண்மையிலேயே வாசி தெரியுமா, என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கிண்டல் பண்ணுறாங்க, ராஜா எங்கள் கித்தார் வச்சுட்டு எங்கே பாடிக்காம பாடிக்காம சொல்லி ஒத்துக்க மாட்டேன்னு. இவனே லவ் வேதனையில் இருக்கிறான், இந்த பொண்ணு நம்ம லவ்வை புரிஞ்சிக்க மாட்டேங்க, இப்போ ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் சொல்கிறாங்கன்னு நம்மளை பாட சொல்கிறாங்கன்னு கித்தார் இருந்துச்சு. என்னடா பாடுறதுன்னு யோசிக்கும் போது சின்ன வயசில் வந்து இவன் அந்த பொண்ணு கூட அந்த கான்வெண்ட்டில் படிக்கும்போது அந்த நர்சரி இது மாதிரி ரெண்டு பேரும் சேர்த்து பாடுவாங்க, அதை பாடினாலாவது நம்ம லவ் புரிஞ்சுக்குவாளா பார்க்கலான்னு சொல்லிட்டு இவன் உடனே சொன்னான், டின் டின் டா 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 டி டா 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 டின் டின் டா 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 டி டா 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 அப்படின்னு அப்படியே அந்த நர்சரி மாதிரி பாட ஆரம்பிச்சேன். உடனே ஜிஎம் குமார் சார் இது நல்லா இருக்கே சார் அப்படின்னு.
யோ சும்மாரியா இருக்குது மியூசிக். இல்லை சார் டியூன் நல்லாவே இருக்குது லிவிங்ஸ்டன். ஆமாம் சார் அப்படின்னா. அப்புறம் உடனே அது விடியா அவங்க சங்கர் கணேஷ் அவங்க போடுவாங்க, சுச்சுவேஷன் மட்டும் நம்ம சொல்லுவோம் அப்படின்னா. அப்புறம் சுச்சுவேஷன் சொல்லிட்டு நான் அம் பண்ணல, பேசாமல் இருந்துக்கிட்டேன். இந்த இடத்துல பாட்டு நர்சரி மாதிரி ஏதோ பாடுறாங்கன்னா அப்புறம் அவங்க ஏதோ ட்ரை பண்ணிட்டு இருக்கும்போது இவங்க உடனே குமார் இவங்கெல்லாம் சேர்ந்து, அண்ணா சார் ஒரு டியூன் இந்த இடத்துல அம் பண்ணாரு, அதை கேளுங்க, அது எங்களுக்கு நல்லா இருந்தது, நீங்கள் கேட்டு பாருங்க நீங்கள் அப்படின்னா. அப்புறம் ஒரு சங்கர் சார் வந்து என்ன என்ன சொல்லுங்கள், எதாவது இருந்தால் சொல்லுங்களேன் அப்படின்னாரு. அப்புறம் நான் இது டிங் டிங் டாங் நான் அவர் அப்படியே பிடிச்சி வாச்சு, இது நல்லாவே இருக்க, இதுக்கு ஆர்கெஸ்ட்ரா பண்ணால் நல்லாவே வரும் அப்படின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு டார்லிங் டார்லிங்கில்
அவங்களுடைய ஆர்கஸ்ட்ரேஷன் வந்து ஒன் ஆஃப் the best.
ஆமாம் அந்த ஓ நெஞ்சே பாட்டு தான் ஃபஸ்ட்டு அம் பண்ணது. அது என்ன அறியாமல் எப்படியோ வந்தது. அதுக்கப்புறம் அதே மாதிரி மறுபடியும் எங்க சென்றாஜா வர டைம்லேயும் வந்து அதுக்குள்ளே இதாச்சு. அப்புறம் அவங்க சொன்னதுக்கப்புறம் வந்து அப்புறம் ஏதோ படம் பண்ணலாம் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு பண்ணோம். அப்புறம் கொஞ்சம் யோசிக்கும் போது எனக்கு என்னென்னா, இது நல்லா கற்றுக்கிட்டு நம்மளை விட பிரமாமா பண்ணுறதுக்கே ஆள் இருக்காங்க போது நம்ம செய்ய வேண்டிய தொழில் நம்ம செஞ்சுட்டு இருப்போமே, இதுக்கு ஏன் வேஸ்ட்? ஏன்னா வீட்ல எல்லாம் வந்து ஏங்க இது உள்ளே போனீங்கன்னா இப்படி ராத்திரி போது காலையில் எழுந்திரிச்சு வாசு தெளிக்கிறவங்கெல்லாம் வந்துட்டாங்க, நீங்கள் என்ன இன்ன வரைக்குமா எப்படி உட்காந்துருக்கீங்க? அது ஒரு கடல் மாதிரி அதுக்குள்ளே போனோம்னா அது இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது, அதில் டைம் போகிறதே தெரியல, இது என்ன மற்ற வேலையெல்லாம் கெடுத்துருமே அப்படிங்கிற மாதிரி வந்தோடனே இல்லை இல்லை அதுக்குன்னு இருக்கவங்க இருக்காங்க, நமக்கு தேவைன்னா சும்மா இருக்கிற நேரத்தில் வேணால் கற்று வச்சுக்கோ, அதனால ஒன்றும் தப்பு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் அப்படியே அதில் கொஞ்சம் ஸ்லோ டவுன் பண்ணிக்கிட்டேன்.
ஆமா, சங்கீதம் ஒரு கதை. ஓகே, பாக்யராஜ் சாரோட ஒரு இன்டர்வியூ அப்படின்னும் போது தவிர்க்கவே முடியாத ஒரு கேள்வி, உங்களுக்கும் புரட்சி தலைவர் அவர்களுக்கும் இருந்த அந்த உறவு, நீங்க எப்ப அவரை முதல்ல சந்திச்சீங்க? உங்க மேல அவர் இப்ப வரைக்கும் விட்டுட்டு போயிருக்க இம்பாக்ட் என்ன? சுவாரஸ்யமான உங்களுக்குள்ள நடந்த இது வரைக்கும் நீங்க வெளில பகிர்ந்துக்காத நல்ல விஷயங்கள் சொன்னீங்கன்னா நல்லா இருக்கும்.
அவர் மேலே எனக்கு எப்போ இது வந்ததுன்னா, அவருடைய படங்களில் பூரா பார்த்தீங்கன்னு சொன்னோம்னா யார் டைரக்டர் மாறினாலும் ப்ரொடியூசர் மாறினாலும் எது மாறினாலும் கதை எதுவாக இருந்தாலும் பாடல்கள் வந்து ஹிட் ஆகிற அளவுக்கு ஒரு இருந்தது. அதே மாதிரி லிரிக்ஸ் அது வந்து நல்லா இருந்தது. அதே மாதிரி காஸ்டியூம்ஸு, பேக்ரவுண்டு, லொக்கேஷன்ஸு, செட்டு, இது எல்லாமே டிஃப்ரெண்ட்டாக. அப்போ தான் அவர் மேலே எனக்கு ஒரு பிடிமானமே வந்தது. என்னென்னா இவர் வந்து எல்லாமே தெரிஞ்ச ஒருத்தராக இருக்கார், நம்ம வந்து அவர் நடிகராக மட்டும் எடை போட்டோம். அந்த காலத்தில் பிளாக் அண்ட் ஒயிட்லேயே வந்து அவர் நாடோடி மன்னர் டைரக்ஷன் பண்ணியிருக்காருங்க போது அந்த சீனுங்க அது இதெல்லாம் நினச்சி பார்க்கும்போது அதுக்கப்புறம் தான் அப்படியே அவர் மேலே எனக்கு அதிகமான ஈடுபாடுகள். அது அந்த ஈடுபாடு வந்ததுக்கப்புறம் அவர் படங்கள்ல என்னென்னலாம் குவாலிட்டியான விஷயங்கள் இருக்குது அப்படிங்கிறது, அந்த படத்தில் என்னென்னலாம் அவர் வந்து சைக்காலஜியில் என்னென்னலாம் பண்ணுறாரு அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு தான் ஒரு சீன் சொன்னேன். அவர் ஒரு எம்ஜிஆர் வந்து கொல்றதுக்காக இன்னொரு எம்ஜிஆர் கூப்பிட்டு வருவாங்க.
அப்புறம் மாடியில் வந்து நின்று இப்போ கொஞ்ச நேரத்தில் அந்த ஆள் வருவான், இங்கிருந்து ஒரு ஈட்டி வச்சு ஏற்றி கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு இவர் ஈட்டி இதுல எல்லாம் ரொம்ப கெட்டிக்காரன்ட்டு இன்னொரு எம்ஜிஆர் கொண்டு வருவாங்க. அப்போது அதாவது வந்துட்டான் பாருங்கும்போது அதுக்குள்ளே அந்த எம்ஜிஆர் கீழே வர்ற எம்ஜிஆரை ஒரு நாலஞ்சு பேர் அட்டாக் பண்ண ட்ரை பண்ணுவாங்க. இவர் ஈட்டியோடு நின்றுருப்பாரு. பார்த்தா அந்த எம்ஜிஆரை வந்து எல்லாரும் சுற்றி வர அட்டாக் பண்ண போகும்போது அவர் அப்படியே ஃபைட் பண்ணுவார் ஃபைட் பண்ணுவார். இவர் இப்படி இந்த ஓங்கனவர் அப்படியே பார்க்குறாரு. அவர் சுற்றி சுற்றி கீழே விழுந்து எந்திரிச்சு அப்படி இப்படி புரண்டு புரண்டு ஃபைட் பண்ண பண்ண அப்படின்னு சொல்லிட்டு அதை அப்படியே ரசிக்கிறார். அப்படி ரசிக்க ரசிக்க இந்த ஈட்டி அப்படியே வந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு அதை அப்ரிஷியேட் பண்ணிட்டுருக்காரு. கூட கூப்பிட்டு வந்தேன், யோ அவர் கொல்றதுக்கு தான் உன்னை கூப்பிட்டு வந்தேன், நீ என்ன அந்த ஆள் ரசிச்சுட்டு உட்காந்துருக்க, ஹே அந்த ஆள் எவ்வளோ பிரமாதமாக ஃபைட் பண்ணான் பார்த்தியா, இவ்வளோ பிரமாதமாக ஃபைட் பண்ணி இவ்வளோ வீரனாக்குறான், இவனை போய் நான் பின்னால் இருந்து முதுகில் ஊற்றுனா அப்புறம் ஏன் திறமைக்கு என்னையா மரியாதை, அதனால் அவன் நேருக்கு நேர் நான் ஃபைட் பண்ணி அவனை நான் இது பண்ணணும், அப்போ தான் என் திறமை என்னுடைய வீரத்துக்கு ஒரு மரியாதை, அதுக்கான டைம் வரட்டும் அப்படிங்கிற மாதிரி.
அதான் அதான்.
ஸோ இங்கே இந்த எம்ஜிஆர் கிளாப்ஸு படம் பார்த்துக்கு நான் முதல்ல கொண்டு டென்ட் தேட்டர் தான், டென்ட் தேட்டரில் கூட இது கிளாப்ஸ் அடிக்கும்.
ம்.
ஸோ இப்படி சைக்காலஜிங்கிறது எந்த அளவுக்கு வந்து அவர் அவர்
இல்ல அத பல படங்கள்ல பண்ணியிருக்காரு. ம், எடுத்துக்கொள் உன்னுடைய குத்துவாளை அப்படிம்பாரு வாள் கீழே விழுந்த உடனே.
ஆ வில்லனுக்கு கொடுக்கறதுங்க அது வேற, இவர் வில்லனா நடிக்கும்போது அந்த ஹீரோவை விட இவருக்கு கிளாப்ஸ் அடிக்கிற அளவுக்கு பண்ணாரு அப்படின்னு சொல்லி இதெல்லாம் பார்த்து வச்சதுனால அப்புறம் அவர் என்னை அறியாமல் அவர் மேலே வந்த அப்புறம் படங்களில் நான் இது பண்ணும்போது அவருடைய ரசிகனா சூரலா சித்திரங்கள்லேருந்து அங்கங்கே அவருடைய போஸ்டர் எங்காவது பின்னால் வந்து பேக்ரவுண்டில் அவருடைய இது இந்த மாதிரிலாம் நான் வச்சுட்டு இருந்தேன். இதை அவர் கவனிக்க ஆரம்பிச்சிட்டார். அவர் சிஎம் இருந்தால் கூட இப்போ யார் சினிமா எந்த சினிமா நல்லா ஓடுது அப்படின்னா அந்த படம் யார் டைரக்ட் பண்ணா, இவங்க யார் அவங்க யாருன்ட்டு நல்லா ஓடுற படங்கள் நல்லா யார் டைரக்ட் பண்ணிட்டு இருக்கா, இப்போ வந்தவங்கெல்லாம் யார் அப்படிங்கும்போது இப்போ என்னை பற்றியும் வந்துருச்சு. ஆனால் உங்கள் படத்தில் ஏதாவது ஒரு சீனை வச்சிடுறாரு, ஏதாவது ஒன்று வந்து உங்கள் பாட்டில் நாலு லைன் வச்சிடுறாரு, இப்படி ஏதாவது ஒன்று வச்சுட்டு இருக்காருங்க போது தான் எம்ஜிஆர் அப்புறம் நோட் பண்ண அப்பா வந்து ஒரு மீட்டிங்கில் வச்சு அப்புறம் தான் அவர் பார்க்குறதுக்கான வாய்ப்புகள், படத்துக்கு கூப்பிட்றதுக்கான வாய்ப்புகள் இருந்தது. அப்போ ஒரு மீட்டிங்கில் அவர் சொன்னார், பாக்யராஜ் ஏதோ இங்கே வந்து எனக்கு ரசிகராக நான் வந்து இது பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி யாரும் நினைக்க வேண்டாம், என்ன படங்கள் எல்லாம் என்னுடைய பெயரோ என்னுடைய பாட்டு என்னுடைய சம்மந்தப்பட்ட சீன் போடும்போது தான் அதுக்கு முன்னால் நான் விசாரிச்சுட்டேன் அவர் யார் என்னன்னு. கோயம்புத்தூரில் இதே மாதிரி கேவி கே சாமி படிப்போம்னு சொல்லிட்டு என்னுடைய ரசிகர் மன்றம், அதில் அவர் மெம்பரு, ஸோ அங்கிருந்தே அவர் எனக்கு ரசிகர் அப்படிங்கிற மாதிரி சொல்லி அவர் ஸோ எந்த அளவுக்கு அவர் நம்மளை பற்றி தெரிஞ்சு வச்சிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அந்த கல்யாணம்ங்கிறது தான் எனக்கு அவர்கிட்ட மறக்க முடியாத ஒரு சமாச்சாரம். என்னென்னா வீட்டை முடிவு பண்ணோம்.
பூர்ணிமாவும் நானும் கல்யாணம் பண்ணிக்கலான்னு. அப்போ அம்மா இல்லை, ஒருத்தர் இல்லை, எங்கள் அண்ணன் தான், அண்ணி அவங்க தான் இருக்காங்க. சரி அண்ணன்கிட்ட ஃபோன் பண்ணி சொன்னேன். அப்போ அவர் வந்து சரி அவன் இஷ்டத்துக்கு கல்யாணம் பண்ணிக்கிட்டோம், என்ன ஃபர்ஸ்ட் ஒய்ஃப் இப்படி ஆகிப்போச்சு, ரெண்டாவது ஒன்று. அதுக்கு முன்னாலே அவங்க ஜாதகமெல்லாம் பார்த்துட்டாங்க. இங்கே எங்கேயோ எங்கே போனாலும் எங்கள் சொந்தக்காரங்க அவங்க இவங்க எல்லாம் இருக்காங்கல்ல, இவங்களுக்கு சரியா இருக்குமா, அவங்களுக்கு சரியா இருக்குமா, அவங்களுக்கு சரியாகுமா, எங்கே போனாலும் ஜோசியர் எல்லாம் பார்த்துட்டு ஒருத்தர் இந்த உங்கள் குலத்துல எல்லாம் யாரும் வரமாட்டாங்க, அது ஒரு பிராமண பொண்ணு தான் அமையும், அப்படி தான் ஜாதகம் சொல்லுது, அது அவரே பார்த்து தான் ஃபிக்ஸ் பண்ணுவார் அப்படி இப்படிங்கிற மாதிரி சொல்லுறதுனால இவங்கெல்லாம் சைலண்ட்டாக இருந்துட்டாங்க. இப்போ நான் எங்கள் அண்ணன்கிட்ட இந்த மாதிரி பூர்ணிமா கல்யாணம், சரிடா ஜோசியத்தில் அதான் சொன்னால் அதுதான் நடக்குது அப்படின்ட்டு சிம்பிளாக ஏதாவது ஒரு அம்மன் கோயில் வச்சு பண்ணிட்டா நல்லா இருக்கும். உடனே மூகாம்பி அம்மன் கோயிலில் போய் நான் ஃபிக்ஸ் பண்ணிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரெண்டு மூணு நாள் கழித்து நான் போயிட்டு ஒரு நல்ல நாள் நல்ல தேதி பார்த்து நான் ஃபிக்ஸ் பண்ணிட்டு வரேன், அங்கே கோயில் வச்சு கல்யாணம் பண்ணிக்கிறேன், இங்கே ஏதாவது பண்ணணும்னா அப்புறம் வந்து பண்ணிக்கலாம் அப்படின்னு. சரின்னு இது தலைவர்கிட்ட சொல்லணுமே அப்படின்னு சொல்லிட்டு நான் போய் இந்த மாதிரி சிம்பிளாக மூகாம்பிகை கோயில் வச்சுக்கலான் இருக்கேன், அதனால் அதுக்கப்புறம் முடிச்சுட்டு வந்ததுக்கப்புறம் நம்ம இங்கே ஏதாவது ஃபங்க்ஷன் பண்ணுறதுன்னா பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு போய் என்ன இதுக்கு முன்னாலேயே வந்து அவர் என்னன்னா ஒரு சேலத்தில் ஒரு மீட்டிங் நடந்தது. அந்த மீட்டிங்கில் வந்து இந்த பக்கம் இவர் த புரட்சித்தலைவர் எம்ஜிஆர் ஒரு பக்கம் உட்காந்துருக்காரு, இந்த பக்கம் என்டிஆர் ஆந்திரா சீஃப் மினிஸ்டர் அவர் உட்காந்துருக்காரு, அந்த பக்கம் பக்கத்துலேயே ஹெக்டே அவர் கர்நாடகா சீஃப் மினிஸ்டர். இப்போ முதல்ல வந்து என்டிஆர் தான் முதல்ல ஆரம்பித்தார். பிரதர் ஏன் அனுக்கோத்தோம் அப்படின்னா என்ன, அப்போ பிரவீனா இறந்துட்டாங்க, நான் அப்படியே உட்காந்துருக்கோம், தொந்தரவு மேரேஜ் చేసుకో அப்படின்னாரு. அப்படியே முழிக்கிற அவர் ஏது ஆலோசிச்சிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு எதையும் கா வந்து அதுக்குள்ளே எம்ஜிஆர் திரும்பினவர் என்ன பேசிட்டு இருக்காண்டு என்ன என்ன அப்படின்னு உடனே அவர் சொல்கிறாரு, இல்லை இந்த நேரத்தில் இவர் உடனே மேரேஜ் பண்ண நான் இப்போ சொல்லணும்னு நினச்சா நீங்கள் கரெக்டாக சொல்லிட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் இன்னும் கொஞ்சம் அந்த மூடில் இருக்காரேன்னு சொல்லிட்டு அந்த ஃபீலிங்காக நான் சொல்ல இம்மீடியட்டாக நீ மேரேஜ் பண்ணுற அப்படிங்கிற மாதிரி சொல்லி அவரும் உடனே பண்ணிடணும் உடனே பண்ணியிருந்தாங்க. அதுக்கப்புறம் தான் சரின்னு சொல்லிட்டு அப்புறம் எங்கேயோ பூர்ணிமாவை சந்திக்கிறதுக்கான வாய்ப்பு கிடைச்சிது. அப்புறம் கல்யாணம் இதை சொல்லலான்ட்டு போனேன், கல்யாணம் பண்ணிக்கலான்ட்டு டிசைட் பண்ணிட்டேன். அப்படியா யார் அப்படின்னாரு, பொண்ணுன்னு அந்த மாதிரி பூர்ணிமா அப்படின்னா ரொம்ப சந்தோஷம். அப்புறம் ஜோசியர் வந்து ஏதாவது ஒரு அம்மன் கோயில் வச்சு கல்யாணம் பண்ண நல்லா இருக்குன்னா உடனே அம்மன் கோயில் தானே அப்படின்னு உடனே ஃபோன் எடுத்தார். அடுத்து என்ன நான் ஒன்றும் பேசணும், இப்போ திருவேற்காடு இந்த பிப்ரவரி செவன்த்து கல்யாணத்துக்கு என்னென்ன உண்டு எல்லாம் ஏற்பாடு பண்ணிக்கோங்க, பாக்யராஜ் கல்யாணம் அந்த ரோடு கீடு எப்படி இருக்குது என்னென்னு பார்த்துக்கோங்க, மற்றதெல்லாம் என்னென்னு பார்த்துக்கோங்க, ஆமாம் கோயிலில் வச்சு சன்னிதானத்துல தான் தாலி கட்டுறாரு அப்படின்னு சொல்லிட்டு ரெடி பண்ணிக்கோங்க அப்படின்னு சொன்னோடனே எனக்கு என்ன பேசுறது அப்படியே ஃபோனை வச்சுட்டு வேற என்ன எல்லாம் சொல்லிட்டேன், நானே இருந்து எல்லாத்தையும் பண்ணிடுறேன் அப்படின்னாரு. எனக்கு இவர் கோயிலுக்குள்ளெல்லாம் வரமாட்டார், வந்து கல்யாணத்துக்கெல்லாம் வந்து நிற்கிறதுங்கிறதெல்லாம், ஏன்னா திராவிட இதெல்லாம் இருந்தது இல்லையா, அதனால வந்து இவர் கோயிலுக்குள்ளே வரமாட்டார் அப்படி இப்படிங்கிற மாதிரி எல்லாரும் சொல்லுவாங்க அப்படின்னு. ஆனால் கோயிலில் வச்சு இவரே கல்யாணம்னு சொல்லி இவரே ஃபிக்ஸ் பண்ணி நான் இது பண்ணிடுறேன் அப்படின்னு சொல்லி சொன்னதுங்கிறது ஒன்றும் பேச முடியல. சைலண்ட்டாக அப்படியே வந்துட்டேன். சாப்பிடுனாரு, சாப்பிட்டு பேசாம புறப்பட்டேன். எங்கள் அண்ணனுக்கு உடனே ஃபோன் அடிச்சு, கருமாரியம்மன் கோயில் சாமி முடிச்சுட்டு மூகாம்பியம்மன் கோயிலுக்கு வர்றேன், ஆனால் தலைவர் வந்து இப்படி சிஎம் என் தலைமையில் இங்கே பண்ணிட்டாரு, அதனால் இங்கே தான் திருவேற்காடு கருமாரியம்மன் கோயில், அதனால் திருவேற்காடு கோயில் வச்சு பண்ணிக்கோம் அப்படிங்கிற மாதிரி. ஸோ அப்போ அவர் தலைமை அப்படின்னு சொன்னோடனே அதுக்கப்புறம் ஒன்றும் மாற்று கருத்துக்களே இல்லை. காலையில் அஞ்சு மணி நமக்கு அலங்காரம் போட்டு என்ன பண்ணுறது பண்ணிக்கிட்டு உட்காந்துருக்கேன். சரி அதுக்கப்புறம் கடைசியாக துணி மாற்றிக்கலான்ட்டு இருந்தா அவர் வந்துட்டார் அப்படின்னா, அச்சோ ஐயோ அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்துட்டாருன்னு சொன்னோடனே அவர் எத்தனை மணிக்கு எந்திரிச்சு இப்படா வந்துட்டு இருக்காருன்னு அப்புறம் அவசர அவசரமாக துணியெல்லாம் மாற்றி எல்லாம் பண்ணோம். அப்புறம் போய் உட்காந்து என்ன இவ்வளோ லேட்டு, கொஞ்சம் இது கொடுக்குறது லேட் ஆகி போச்சு அப்படின்னு. அப்போ எங்கள் அண்ணன் வந்து இந்த தலைக்கு இது வச்சு டர்பன் மாதிரி ஒன்று அதை வச்சுக்கோ, அது வேண்டாம் எனக்கு வேண்டாம் விடுங்க வேண்டாம் விடுங்க வேண்டாம் விடுங்கன்னு இவர் தூரத்துலேருந்து பார்த்துக்கிட்டு இருக்காரு. என்ன என்ன அப்படின்னு சொல்லி சொன்னேன். அப்புறம் கேட்டால் அவர் எதுச்சு என்னென்ன, அப்புறம் எங்கள் அண்ணன் இல்லைங்க அது சம்பிரதாயம் எங்கள் கேஸ்டில் வந்து இப்படி தலைக்கு இந்த இது வச்சுக்கிறேன், அதை வச்சுக்கோனா வைக்கவே வேண்டாம்னு சொல்லி சொல்கிற அடம் பிடிக்கிறேன், அது கொண்டாங்க அப்படின்னு சொல்லி அதை வாங்கின ஒரு பாரதி அப்படின்னு எங்கள் டைரக்டர் கூப்பிட்டார், இவருக்கும் தொப்பி வச்சு விட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு அதை மாட்டினாரு. எனக்கு ஒன்றுமே பேசல, சிரிச்சுக்கிட்டு பேசாமல் வச்சுக்கிட்டேன். இதெல்லாம் பெரிய இதாக இருந்தது, நினச்சி நினச்சி பார்த்து சிரிக்கிற அளவுக்கு.
ரொம்ப நெகிழ்ச்சியான அவர் வந்து ஒரு ரொம்ப எளிய மனிதர், ரொம்ப அன்பே வடிவான ஒரு
ம் பாருங்க, எனக்காக எத்தனை பேர் வெயிட் பண்ணுவான்னு தாலி அங்கே கட்டி முடிச்சோடனே வெளியே வந்து பார்த்தா அவர் ஒரு பெரிய ஸ்டேஜ் அரேஞ்ச் பண்ணியிருக்காருங்க.
ம், ம். அட, ம்.
என்னென்னா உன்னை பார்க்க எத்தனை பேர் வருவாங்க, எல்லாம் அத்தனை பேரும் கோயிலுக்குள்ளே வர முடியாது இல்லையா, அதனால் அங்கே நின்று ஒரு ஸ்பீச்சு கொடு, அதுக்கப்புறமா நம்ம போல நானும் வர்றவா அப்படின்னு சொல்லிட்டு அங்கே வந்து அவர் ரெண்டு வார்த்தை பேசிட்டு என்னையும் எல்லாத்துக்கும் வந்து வந்தவங்களுக்கெல்லாம் நன்றி அப்படின்னு சொல்லி சொன்னதுக்கப்புறம் அப்புறம் என்னையும் கூட கூப்பிட்டுக்கிட்டு அதுக்கப்புறம் நேராக வீட்டுக்கு வந்து இதே இடம் தான், அது பழைய வீடாக இருந்தது.
ம். ம்.
அந்த வீட்டில் உட்காந்து டேபிளில் டிஃபனும் சாப்பிட்டு அதுக்கப்புறமா புறப்பட்டு போனார்.
எல்லாரோட வாழ்க்கையிலுமே வந்து அவர் தோன்றினதும் இருந்ததும் ஒரு குறிப்பிட்ட நிமிடங்களா இருந்தா கூட அது மறக்கவே முடியாத நிமிடங்களா செய்து விட்டு போனவர்.
ம் ம் நான் அதுக்கப்புறம் ரிசப்ஷனுக்கு அவரை சொல்லப்படுத்த வேண்டாம், கல்யாணத்துக்கே இவ்வளோலாம் பண்ணிட்டார் அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் என்ன ரிசப்ஷன் இல்லையா வச்சுருக்குங்க, அங்கே ஏவிஎம்குள்ளே தான் கேட்டு வச்சுருக்கோம் அப்படின்னு நினைத்து அது ஞாயிற்றுக்கிழமை அப்படின்னா சரி சரி அப்படின்னு. நான் என்னென்ன இவரை போய் டிஸ்டர்ப் பண்ண வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு சினிமாவில் இருக்கிறவங்க மற்றவங்களுக்காக வச்சுருவோம்னு சொல்லிட்டு அப்புறம் அன்றைக்கி நேரத்தில் புறப்பட்டு போயிட்டேன்.
அப்புறம் அங்கே வந்துட்டார் இவர் திடீர்னு. அச்சோ இங்கேயும் வந்துட்டார் இவருன்னா ஒரே முதலே ரஜினிகாந்த் அங்கே ஒரே க்ரௌடுகள், இதில் சிஎம் வேற வர்றாருன்னு ஏவிஎம் அவர் தகவல் தெரிஞ்சோன்னே சரவண சார் எல்லாம் ரெடி பண்ணி அதெல்லாம் அப்புறம் கொண்டு வந்து எனக்கு வந்து வா அப்படின்னு சொல்லிட்டு வந்து வாழ்த்தெல்லாம் சொல்லிட்டு வீட்டில் ஒரு வேற ஒரு ரெண்டு நாலு பேர்த்த போட வேண்டாமா, உமா வீட்டில் இல்லை ஒரே ஒரு சின்ன பையனை போட்டு பாபு அந்த அவன் எத்தனை திருநூறு இருக்கான் அந்த பையன், என்ன அவன் ஒருத்தன் நம்பி யாராவது மூணு நாலு பேர்த்து போடு, இல்லை வீட்டில் யார் பாபுன்னு ஒரு பையன் இருக்கா இவருக்கு எப்படி தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு நான் என்ன சொன்னாருன்னு எனக்கு ஒன்றும் புரியல. கண்டிப்பாக ஒரு மூணு பேரை நாலு பேரை போடு, இங்கே பெரிய ஆளுங்களா போடு அப்படின்னு சொல்லி. அப்புறம் எல்லாம் முடிச்சுட்டு வீட்டுக்கு வந்தால் அந்த பையன் நான் எம்ஜிஆரை கண்டு என்னையா சொல்கிறேன், ஞான விட இருந்து இல்லை திடீர்னு பாபு பாபுன்னு யாரோ விழிச்சு யாரும் ஞான் டோரை திறந்தால் அப்படி புரட்சியில் அங்கே என்ன நீ மட்டும்தான் இருக்கியான்னு கேட்டால் ஞான் மட்டும் தானே உண்டு அப்படின்னா, வேற யாரும் இல்லையா? இல்லை நான் பறஞ்சோம். சரி எங்கே பூஜை ரூம் அப்படின்னாரு. இது மேலே இருக்கு. சரி எனக்கு காட்டு எடுத்துகிட்டு வாங்க அப்படின்னாரு. உடனே அவங்க கூட இருந்தவங்க வந்து ரெண்டு குத்து விளக்கு நல்லா இடுப்பு உயரத்துக்கு மேலே இருக்கும், அது ரெண்டு குத்து விளக்கு எடுத்துகிட்டு வந்தாங்க. பூஜை ரூம் காட்டுன்னு சொல்லி நேராக கூப்பிட்டு வந்து அந்த பூஜை ரூமில் வாசல் அது வை அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு வந்தோடனே விளக்கேற்றி வைக்க சொல்லுவோம் ம் அப்படின்னு சொல்லி போட்டு பாபு தானே அப்படின்னா ஆ ஆ அவனுக்கு பேச்சும் வர மாட்டேங்குது ஒன்றும் வர மாட்டேங்குது. நேரில் பார்த்து நான் வந்ததுலேருந்து மந்திரி சுட்ட மாதிரியே ரெண்டு இருக்கேன். எனக்கு வந்து இப்படி விளக்கு வந்து சென்டிமெண்ட்டாக அப்படி பூ பூஜை ரூமில் வந்து வாசலில் விளக்கு வச்சுட்டு போயிருக்காரு அப்படின்னு சொன்னோடனே எனக்கு சரி நம்ம வாழ்க்கையில் ஒளி ஏற்றி வைக்கிறதுக்கு இப்படி பண்ணிட்டு போயிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப இதெல்லாம் எனக்கு உண்டான சென்டிமெண்ட்.
ரொம்ப நெகிழ்ச்சியா இருக்கு. கேட்கறதுக்கே எனக்கு ரொம்ப நெகிழ்ச்சியா இருக்கு.
அதுதான் இன்னும் வாசலில் எப்போவுமே அந்த இந்த ஏற்றிக்கிட்டு இருக்கும்.
ம்.
ஸோ அவர் லைஃப்பில் அதெல்லாம் ஒரு கொடுப்பினை. அம்மா பாக்யராஜ்னு பேர் வச்சாங்களே.
நீங்க மூத்த ஜெனரேஷனை பத்தி பேசுனீங்க, உங்க காலகட்டத்தை பத்தி பேசுனீங்க. இன்னைக்கு இருக்க திரைப்படங்களை பத்தி உங்களுடைய கருத்து என்ன?
இன்றைக்கி நல்ல நல்ல படங்கள் வந்துக்கிட்டு இருக்கு. ஏன்னா நிறையா இப்போது விஞ்ஞான முன்னேற்றங்கள் வந்ததுனால அதை யூஸ் பண்ணி யூஸ் பண்ணி படம் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனால் நிறைய பேர் ஒரு தப்பு பண்ணுற தப்பு என்னென்னா அந்த விஞ்ஞான முன்னேற்றங்களை மட்டுமே எடுத்துக்கிட்டு பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறையா செலவு பண்ணி பண்ணுறது, நிறையா வித்தியா நாள் நம்பர் ஆஃப் டேஸ் பண்ணுறது, அப்புறம் நிறையா வந்து பேன் இண்டியான்னு பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு இப்படி பண்ணுறதுல அந்த கதை விஷயத்தில் வந்து கொஞ்சம் கோட்டை விட்டுறாங்க. ஏன்னா மகாபாரதத்தில் இல்லாத கேரக்டர்ஸ் இல்லை, எவ்வளோ கேரக்டர்ஸ் இருக்குது, ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு இத்தனை கதைகள் சொல்லியிருக்காங்க.
கதைகள்
இத்தனை கேரக்டர்கள் எல்லாம் வச்சுட்டு பண்ண மகாபாரதம் நமக்கு ஏதாவது குழப்பம் வருதா?
ஆனால் இப்போ ஊருக்கு ஒருத்தனை பிடிச்சி போடுறேன்னு சொல்லிட்டு அவசரமாக பண்ணால் அந்த டைரக்டர் வந்து அவங்களுக்கெல்லாம் கிரியேட் பண்ணணும், ஒரு இது பண்ணணும், அவங்களுக்கும் டைம் எடுத்துக்கிறது இல்லை, இவங்களும் ஹீரோஸ் அவங்களுக்கு டைம் கொடுக்காம இப்படியெல்லாம் பண்ணும்போது என்ன ஆகுதுன்னா அவசரமாக பேன் இண்டியான்னு இவ்வளோ கோடி இவ்வளோ கோடின்னு வருது. அது கடைசியில் பப்ளிசிட்டி வரும்போது வந்து பார்த்தா இத்தனை கோடி முதல் நாள் இது ரெண்டாவது நாளுங்கன்னா அப்புறம் நாலு நாள் அஞ்சு நாளில் பார்த்தோம்னா அது வேறு மாதிரி.
ஆடியன்ஸை பத்தி என்ன நினைக்கிறீங்க சார்? ஏன்னா நீங்க இருந்த போது
இல்லைங்க, ஆடியன்ஸு எது நல்லா இருக்கோ அது சின்ன படமா பெரிய படமா இவ்வளோ செலவு பண்ண படமா அவ்வளோ செலவு அதெல்லாம் பார்க்கறதில்ல. அவனுக்கு எதாக இருந்தாலும் நீட்டாக இருக்கணும். இல்லைன்னா ரப்பர் பந்துக்கு ஏன் அவன் அவ்வளோ தூரம் இது பண்ணுறான்? அந்த மாதிரி படத்தையெல்லாம் வந்து அவன் பார்த்துட்டு இருக்கான் இல்லையா? அதே மாதிரி வந்து இன்னொருத்தர் வந்து மணிகண்டன் அவர் ஏதோ பண்ணியிருந்தார், குடும்பஸ்தன் அது ஒரு பண்ணார், அதுக்கப்புறம் வேற ஒரு படம் பண்ணாங்க, அது ஓடிச்சு. இப்போ வந்து இவர் அவர் மாரி செல்வராஜ் அவர் அந்த அந்த படத்துக்கு அப்புறம் இந்த படம் பார்த்தேன் பைசன். ஸோ இவங்கெல்லாம் வந்து இவ்வளவு செலவு பரியேறும் பெருமாள்லாம் பண்ணும்போது அதுக்கப்புறம் இந்த படம் வந்து கொஞ்சம் லேட்டாக தான் பார்த்தேன் நான்.
பரியேறும் பெருமாள் சொல்றீங்க,
ஏன்னா அந்த டைமில் நிறைய க்ரௌடு, அது பூஜை அந்த மாதிரி டைமில் வந்ததுனால கொஞ்சம் லேட்டாக தான் பார்த்தேன். ஸோ இப்படி இவங்க வந்து எடுக்கிற படங்கள் வந்து அது என்னென்ன நம்பிக்கையை கொடுத்துட்டு இருக்கு. நல்ல படங்கள் ஜனங்கள் எப்படி இருந்தாலும் பார்க்கறதுக்கு ரெடியாக இருக்காங்க. அதனால லேவிஸாக ஸ்பெண்ட் பண்ணி பண்ணுறது தான் பார்க்கணுங்கிறது இல்லை. சிம்பிளாக ஒரு ரெண்டு ஒரு நாலு மூணு கேரக்டர்ஸ் வச்சுட்டு பண்ணாலும் படம் பண்ணால் பார்க்குறாங்க. நீ லேவிஸாக ஸ்பெண்ட் பண்ணுறதோட சென்ஸோடு இருந்ததுன்னா அதை பார்க்குறது கூட ரெடியாக இருக்காங்க அப்படின்னு. அதனால் இன்றைக்கி வந்த யங்ஸ்டர்ஸ் வந்து அவங்க சுயமாக கொஞ்சம் சிந்திச்சு அவங்க பண்ணுறதுங்கிறது நல்லா இருக்கும். பேனடியாக பண்ணுறது தப்பு இல்லை, ஆனால் அதுக்கு டைம் எடுத்துக்கிட்டு நம்ம பண்ணணும். அதே மாதிரி வந்து சொந்தமாக லைஃப் தான் சினிமாங்கிறத நினச்சிட்டு லைஃப்லேருந்து கேரக்டர்ஸ் எடுத்துக்கணும். அதுக்காக வந்து கொரியன் படம் எடுக்கலாம் அது இருக்கா அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா அடுத்தவன் சட்டை வந்து நம்ம ஆல்ட்ரேஷன் பண்ணி போட்டு ஃபிட்டிங் கரெக்டாக இருக்கும், ஆனால் புதுசு இல்லையே, பழசு தானே, இன்னொருத்தர் தானே அது. அதனால் நீ வேற என்ன எங்கிருந்து எடுத்தால் கூட அது எப்படி இருந்தாலும் அங்கே எடுத்தது தான் வரும். அதனால் உன்னுடைய ரியல் லைஃப்லேயே நீ வந்து
மாப்பிள்ளை தான் சட்டை என்னோட இதுன்னு ஆயிடக்கூடாது.
உன்னோட ரியல் லைஃப்லேயே நீ தேடினா ரியல் லைஃப்ல இல்லாத இல்லை. அதே மாதிரி வந்து ரைட்டர்ஸுங்கிறது எதுக்கு இருந்தாங்க அந்த காலத்துலேருந்து ஜெயகாந்த மாதிரி இதுக்கெல்லாம் எதுக்கு கதை எழுதிட்டு இருந்தாங்க நிறைய பேர்? என்னன்னா அவங்களுடைய லைஃப்பில் அவங்க அனுபவிச்ச அனுபவங்கள்ங்கிறது எவ்வளவோ இருக்கும், அதில் எத்தனையோ விதமான கேரக்டர்ஸ் இருக்கும். இப்போ அதெல்லாம் சில நேரங்கள் சில மனிதர்கள்லாம் ஓடலையா, எத்தனை படம் வந்து அவருடைய படங்கள் வந்து ஓடி இருக்குது. ஸோ அந்த மாதிரி நிறையா அது அது வந்து வெற்றிமாறன் ஒருத்தர் வந்து பண்ணிக்கிட்டு இருக்காரு. மற்றவங்கெல்லாம் அது இப்போ ஏதோ தானே கதை எழுதுனா தான் அப்படிங்கிற மாதிரி நினைக்கிறாங்க. அப்படி இல்லை, யாருடைய கதையை வேணால் எடுத்து அதுக்கு கரெக்டான ட்ரீட்மெண்ட் நீ பண்ணி பண்ணினா டெஃபினட்டாக நல்லா வரும். அதனால் அதில் கௌரவமெல்லாம் பார்க்காம நல்ல விஷயமா எடுத்து பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு
கதைகளை நோக்கி தமிழ் திரைப்படங்கள் போக வேண்டும் அப்படின்றது தான் இன்றைய இளைஞர்களுக்கு இல்லை புதிதாக திரைப்படங்களுக்கு வருவதற்கு.
நான் அதுதான் முக்கியம். ஆமாம், என்றைக்குமே அதுதாங்க. அந்த ஏன்னா அந்த காலத்தில் கூட வந்து பெங்காலில் அங்கேருந்து போய் ஏவிஎம் செட்டியார் அவர்கள் வந்து அங்கே போய் படம் வாங்கிட்டு வந்திருக்காங்க, அங்கே இங்கேருந்து க கதை நல்ல கதைனா வாங்கிட்டு வந்திருக்காங்க அப்படி இப்படின்னு சொல்லிட்டு. இப்போ அன்னையெல்லாம் கூட இங்கே எழுதின கதை இல்லை, எங்கேயோ இதில் இருந்தது தான். அதே மாதிரி இவர் சிவாஜி படிக்காத மேதை இதெல்லாம் கூட அது. ஸோ அது நீ தேடணும், அதே நேரத்தில் படிக்கணும். நிறைய நம்ம ரைட்டர்ஸ் எழுதாத கதைகளே கிடையாது. அதை நீங்கள் எடுத்துட்டீங்கன்னா ஒரு சிறுகதையெல்லாம் எடுத்துகிட்டு பண்ணுறாங்க போது நாவலே எத்தனை பேர் எழுதியிருக்காங்க.
சிறை வந்தது. சிறை மாதிரி ஒரு சின்ன படத்தை எடுத்து ஆர்சி சக்தி சார் வந்து அவ்வளோ பிரம்மாண்டமா ஒரு படம்.
ஆ அதுதான் சொல்கிறேன். அது மாதிரி நாவல்களே எத்தனை பேர் எவ்வளோ நல்லா எழுதியிருக்காங்க. அதுக்கு வந்து சினிமாவுக்கு தகுந்த மாதிரி கொஞ்சம் அடாப்ட் பண்ணால் டெஃபினட்டாக சக்ஸஸ் பண்ண முடியும். அதனால் பேன் இண்டியாவுக்கு பண்ணு, அதுக்கு தகுந்த கதையாக எடுத்துகிட்டு பண்ணு. இல்லைன்னா கதையை நீ கிரியேட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஆர்டிஸ்டுகளை ஃபிக்ஸ் பண்ணி பண்ணு. இல்லைன்னா காசு இப்படி போக போக ஜனங்களுக்கு ஒரு மாதிரி வெறுப்பாகி பேன் இண்டியா படம்னாலே அவங்க கொஞ்சம் பயப்பட ஆரம்பிச்சுட்டு போகிறாங்க. அவங்க இப்படி தாண்டா சும்மா அவசரத்துக்கு எதையோ ஒன்று பண்ணுவாங்க, சும்மா அவனை கூப்பிட்டு போடுறேன் இவனை கூப்பிட்டு போடுறேன்னு போடுவாங்க, அதில் உள்ள ஒன்றும் இருக்காதுடா அப்படிங்கிறது. இப்போ நமக்கு தமிழ் இண்டஸ்ட்ரியில் நம்ம டெக்னீஷியனுக்கெல்லாம் எல்லா பக்கம் கேமராமேன் டைரக்டருக்கு எல்லா பக்கம் மரியாதை இருந்தது. அந்த மரியாதை கெட்டுறக்கூடாது. இன்னும் அந்த மரியாதைகளை வந்து நம்ம காப்பாற்றணும் அப்படிங்கிறத எங்கள் ஜென்ரேஷன் நினைக்கணும்.
இன்றைய சமுதாயத்திற்கு திரைப்படத்துறையை இன்னும் மேம்படுத்துவதற்கான ஒரு முக்கியமான ஒரு எண்ணங்களை நீங்க இங்க சொல்லியிருக்கீங்க. இந்த நேரத்தை எங்களோட பகிர்ந்துகிட்டதுக்காக ஆனந்த விகடன் நேயர்கள் சார்பாகவும் எங்கள் குழுவின் சார்பாகவும் நெஞ்சார்ந்த நன்றி சார்.
ஆனந்த விகடன் யூடியூப் மூலமாக உங்கள் மூலமாக நீங்கள் கேட்ட கேள்விக்கு எதேதோ நான் சொல்லிக்கிட்டே இருந்தேன் என்னென்னவோ எனக்கு. ஸோ பழச கிளறி கிளறி என்னென்னமோ கேட்டுக்கிட்டு இருந்தீங்க. ஆனால் எனக்கு ஷேர் பண்ணிக்கும் போது எனக்கும் இந்த மீண்டும் மலர் நினைவுகள்னு சொல்லுவாங்க இல்லையா, அது மாதிரி எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. அதனால் உங்களுக்கும் ஆனந்த விகடன் நேயர்கள் அப்புறம் இந்த அனைத்து இந்த யூனிட்டில் இருக்கிறவங்க எல்லாத்துக்குமே என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். நன்றி.
இருபத்தி ஆறு வருட நம்பிக்கை, லட்சக்கணக்கான சந்தோஷ திருமணங்கள். கல்யாணம்னாலே தமிழ் மேட்ரிமோனி தான்.